கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நல்ல தரமான ஒரு ஜோடி கிடாரி கன்றுங்க. செவலை வெள்ளை கிடாரி கன்று, செவலை நிற கிடாரி கன்று, நல்ல சுழி சுத்தமாக அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. கன்றை மட்டும் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. எவ்வளோ ரேட் கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல லட்சணமான கிடாரி கன்று. முக்கியமாக கலரை பற்றி தான் சொல்லணும். செவலை வெள்ளை கிடாரி கன்று அதிகம் இந்த அளவுக்கு ஒரு தரமான கன்று கிடைக்குமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா இரண்டு கன்றுகளுமே அவ்வளவு தரமான கிடாரி கன்று தான். நல்ல கலர் விழுந்திருக்குங்க. கன்றுகளை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா இதை பார்த்தா யாருமே பழிக்கவே முடியாது. அவ்வளவு லட்சணமான கிடாரி கன்றுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கிடாரி கன்று, இன்னும் பல்லு போடலை, பருவத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 மட்டும்தாங்க. மார்க்கெட் ப்ரைஸு 48,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 40,000க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. அந்த வண்டி வாடகை இதெல்லாம் இல்லாமல் 40,000க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஒரு லட்சணமான கிடாரி கன்று. உடனே கால் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கிடாரி கன்றுகள் அதிக அளவில் எங்கேயும் கிடைக்காது. ரொம்ப நாளாக தேடி அலைஞ்சி இந்த கன்றுகளை நம்ம சேனலுக்காக விற்பனைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காரு. அதனால் நல்ல தரமான கன்று யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வளர்ப்புக்கு வாங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப தரமான கன்று தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.